Subscribe to my channel. Press this bell icon.
Madam வணக்கம் மேடம்.
வணக்கம்ங்கண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம ஷாப் நேம் பாத்தீங்கன்னா ஸ்ரீ அதுல்யன் சில்க்குங்க. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மணிக்கூண்டு ஈஸ்வரன் கோயில் வீதி பக்கத்து கட்டு காமராஜர் வீதி மொதல் ரைட் கட் ரெண்டாவது பில்டிங்ல அமைஞ்சிருக்குங்கண்ணா.
சரி மேடம், இப்போ வந்து கிறிஸ்மஸ் நியூ இயர்ல வரப்போகுதுங்க.
ஆமாங்கண்ணா. நம்ம இப்ப பாத்தீங்கன்னா இந்த வீடியோ கிறிஸ்மஸ்க்காக தானே போட்டிருக்கோம். அது மட்டும் கிடையாது, எக்கச்சக்கமான கலெக்ஷன் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். தீபாவளிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப கிறிஸ்மஸ்க்காகவே ஒரு நியூ அப்டேட் கொடுத்திருக்கோம். அது ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ்ல கொடுக்க போறோங்கண்ணா.
இப்போ சூரத்தை கூட கிடைக்காதுங்களா?
நீங்க சூரத்துல நீங்க எங்க தேடினீங்கனாலும் இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் கிடைக்காதுங்கன்னா, அப்படியே கிடைச்சாலும் நாங்க கொடுக்குற பிரைஸுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது.
இப்போ
நீங்க எங்க வேணா விசிட் பண்ணி பார்த்துட்டு வரலாம். எங்க எந்த போன்ல வேணா சர்ச் பண்ணி பார்த்துட்டு நம்ம கடை விசிட் பண்ணலாங்கண்ணா.
இப்போ சாம்பிள் ஒரு பத்து பீஸ் காட்டுறீங்களா
பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் வெறும் நூறு ரூபாய்க்கு நம்ம அதுல்யன் சில்க்லாம் கொடுக்க போறோங்கண்ணா.
மேடம்? நூறுரூவாய்க்கா?
வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுக்க போறாங்கன்னா.
ஏங்க அப்பா,
அது மட்டும் கிடையாதுங்கன்னா இந்த மாதிரி கிறிஸ்மஸ்ல ஒரு பெஸ்ட் ஆஃபர் பிரைஸ்ல கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி ஸ்டோன் சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் கொடுக்க போறாங்கன்னா.
அப்பா சீப் ரேட்டுங்க.
அது மட்டும் கிடையாது, இன்ஸ்டாலேயே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன்ல கிறிஸ்மஸ்ல யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ்ல கொடுக்க போறோம்.
ஒரு ஏழ்நூறு இருக்குங்களா? ஏழ்நூறு.
கிடையவே கிடையாதுங்கன்னா. இந்த பட்டர்ஃப்ளை டிசைன் நீங்க கொண்டு போய் அந்த ரேட்டுக்கு செல் பண்ணலாம். ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஏங்க அப்பா, என்ன மேடம் சொல்றீங்க?
ஆமாங்கண்ணா. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம ஹோல்சேல்.
அப்பா அடிப்பொலி ரேட்டு.
ஆமாங்கண்ணா, இது எல்லாமே ஹோல்சேல் பிரைஸுக்குனால தான் அந்த பிரைஸுக்கு கொடுக்க முடியுது. இந்த மாதிரி ராஸ்லியா நெட்டு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல கொண்டு வந்திருக்கோங்கண்ணா. இதனோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி தொண்ணூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
இதெல்லாம் மார்க்கெட்டுக்கு புதுசாக தெரியுதுங்களே.
ஆமாங்கண்ணா. அது மட்டும் கிடையாது, கிரஷ்லயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் பிளவுஸோட வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம அதுல்யன் சில்க்ல கொடுக்க போறோங்கண்ணா.
செம Cheap rate madam.
கண்டிப்பாங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா ஆர்னி பட்டிலேயே இப்ப வைர ஊசி பேட்டர்ன் கொண்டு வந்திருக்கோம்.
சூப்பருங்க.
வெறும் முன்னூத்தி முப்பது ரூபாய் கொடுக்க போறோங்கண்ணா.
வெறும் முன்னூற்றி முப்பதா?
வெறும் முன்னூத்தி முப்பது தாங்கண்ணா.
அப்பா ஆர்னி பட்டு.
இந்த மாதிரி ரிகோஜரி காட்டன் சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு நம்ம அதுல்யன் சில்க் இப்ப கொடுக்க போறாங்கண்ணா. அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி சந்தேரி காட்டன் சாரி எல்லாம் வெறும் இருநூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுக்க போறாங்கண்ணா.
Super madam.
பட்டு சாரி கலெக்ஷன்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் நம்ம கிட்ட நூறு ரூபாயில ஆரம்பிச்சு ஐநூறு ரூபாய் வரைக்குமே இருக்கு. ஆனா இப்ப நான் காட்டிட்டு இருக்கிற கலெக்ஷன் யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ்ல கொடுக்க போறேன். வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்க போறேங்கண்ணா.
Challenge price madam எல்லாமே.
கண்டிப்பாங்கண்ணா. நீங்க எங்க வேணா யூடியூப் சேனல்ல சர்ச் பண்ணி பார்த்துட்டு நம்ம கடை விசிட் பண்ணலாங்கண்ணா.
நம்ம டிக்கெட் வச்சிருக்கீங்களே.
ஆமாங்கண்ணா. நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் ஐயாயிரத்துக்கு எடுக்கணும் பத்தாயிரத்துக்கு எடுக்கணுங்கிற கட்டாயம் கிடையவே கிடையாதுங்க. ஈரோட்ல அதுல்யன் சில்க் வந்தீங்கன்னா நீங்க ஒரு பண்டல் கூட ஹோல்சேல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுல நேர்ல மட்டும் கிடையாதுங்கண்ணா, உங்களுக்கு ஆன்லைன்ல ஸ்பெஷலா சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
சூப்பருங்க. வேல்வேட் அனுப்புறீங்க மேடம்?
ஆமாங்கண்ணா.
சரி மேடம், இப்போ கலெக்ஷன் பார்த்தலாங்களா?
பாத்திரலாம் வாங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி காட்டன் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். ஃபேன்சி காட்டன் சாரில பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குங்க. ஸ்டார்டிங் தொண்ணூத்தொன்பது ரூபாயில ஆரம்பிச்சு கேட்லாக் ஐட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்குமே கலெக்ஷன் வச்சுட்டு இருக்கோம். இப்ப நான் ஷோ பண்ணிட்டு இருக்கிற இந்த கலெக்ஷனோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. ஃபேன்சி காட்டன் அது வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஒரு இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷன் தாங்க பாத்துட்டு இருக்கோம். அதுவும் பாத்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை மோஸ்ட் ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷனுங்க. இப்ப கிறிஸ்மஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்காக ஒரு பெஸ்ட் பிரைஸ்ல கொடுக்கணுங்கிறதுக்காக ஜஸ்ட் வெறும் இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த மாதிரி இன்ஸ்டா கலெக்ஷன்ல நம்ம அதுல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
இந்த ரேட்டு கிடைக்காது மேடம்.
வேற எங்கேயுமே இந்த பிரைஸுக்கு கிடைக்காதுங்கன்னா, அது இந்த குவாலிட்டியில யாராலையும் கொடுக்க முடியாது.
Super madam.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஒரு அழகான காதி காட்டன் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். காதி காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இக்கட் பேட்ச் ஒர்க்கோட கொடுத்துருவாங்க. இந்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா இப்ப கிறிஸ்மஸ்க்காக நம்ம ஒயிட் காமன் பண்ணி கொடுத்துருக்கோங்கன்னா.
அப்பா சூப்பர் மேடம்.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளே இது பாத்தீங்கன்னா நானூத்தம்பது ரூபா ஐநூறு ரூபாய்க்கு சேல் பண்ண கலெக்ஷன். ஆனா நம்ம கஸ்டமர் கிறிஸ்மஸ்க்காக பெஸ்ட் பிரைஸ்ல கொடுக்க போறோம். வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி காதி காட்டன் அது இக்கட் பேட்ச் ஒர்க்கோட கொடுக்க போறோங்கண்ணா.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது டிஷ்யூ ஃபேப்ரிக் தாங்க பாத்துட்டு இருக்கோம். டிஷ்யூ ஃபேப்ரிக்ல பாத்தீங்கன்னா தீபாவளியில மோஸ்ட் ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்த கலெக்ஷன் தாங்க. அல்ல அல்ல தீராத கலெக்ஷன் தான் இந்த டிஷ்யூ ஃபேப்ரிக். அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்துச்சுங்க நம்ம அதுல்யன் சில்க்கு. இப்பவும் ட்ரெண்டிங்கா தான் போயிட்டு இருக்கு. இதுல என்ன பெனிஃபிட்னு பாத்தீங்கன்னா ரேட் தாங்க சீப்பர். வெறும் இருநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த மாதிரி டிஷ்யூ சாரி எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
என்ன மேடம் சொல்கிறீங்க, அவ்வளோதானா?
வெறும் இருநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா தான்.
பா,
அது மட்டும் கிடையாதுங்க, பிளவுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெவியான ஒர்க்ல கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
Super madam.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது ரிகோஜரி காட்டன் தாங்க பாத்துட்டு இருக்கோம். ரிகோஜரி காட்டன்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டோட காட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம காட்டிட்டு இருக்கிறத மட்டும் டிசைன் கிடையவே கிடையாது. காட்ட முடியாத டிசைன் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன் ஆஃப் வெரைட்டி வச்சிருக்கோம். இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இதனோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஒரு மோஸ்ட் சிஃபான் சாரிங்கண்ணா. சிஃபான் சாரி மட்டும் கிடையாது, சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டு ஃபாயில் பிரிண்டோட கொடுத்துருவோம். பிளவுஸும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிரீன் கலர்லயே வித் எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா. அது மட்டும் கிடையாது, நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ்ங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாதுங்கன்னா. ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஹோல்சேல் பிரைஸ்ல நீங்க இதுல ஒரு பண்டல் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கன்னா. இதோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஒரு பியூர் ஜார்ஜெட் சாரி தாங்கண்ணா. பியூர் ஜார்ஜெட் சாரி மட்டும் கிடையாதுங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவியான ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்கோம். இதுவும் வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம கிட்ட இதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு டிசைனுக்கு மேல ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம். வீடியோல எல்லாமே ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்க. ஓவரால் பிப்டி பர்சன்டேஜ் கலெக்ஷன் தானே காட்டிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல நானூறு ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ்ல கிறிஸ்மஸ் ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்க போறோம். வெறும் இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுக்க போறோங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறத ஒரு மோஸ்ட் சிஃபான் சாரி தானே பாத்துட்டு இருக்கோம். சிஃபான் சாரி மட்டும் கிடையாதுங்கன்னா பிளவுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்போசிட் கலர்ல கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்கன்னா. இதையெல்லாம் பாத்தீங்கன்னா பியூர் ஜார்ஜெட்ல நாங்களே நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணது இப்ப நம்ம கஸ்டமருக்காக பெஸ்ட் ஒரு ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்க போறாங்கன்னா வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்க போறாங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பட்டர் பூனம் சாரி தானே பாத்துட்டு இருக்கோம். இதுலயும் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு டிசைனுக்கு மேல ரெடி ஸ்டாக் வச்சிருக்காங்கன்னா நீங்க நேர்ல வந்தீங்கன்னா ஒரு ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணி எடுத்துட்டு போகலாம். இந்த மாதிரி பட்டர் பூனம் சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோட வெறும் நூத்தி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதுல ஒரு பண்டல் கூட நீங்க ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
Okay madam.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஒரு பட்டு சாரீஸ்க்கான கலெக்ஷன் தானே பாத்துட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாது, சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு கோல்டு பிரிண்டோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இதுலயும் கலர்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க மார்க்கெட்ல நீங்க எந்த ஷாப் வேணா விசிட் பண்ணி பாருங்க. நீங்க எந்த யூடியூப் சேனல் வேணா சர்ச் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நம்ம அதுல்யன் சில்க்ல பர்ச்சேஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இப்ப கிறிஸ்மஸ்ல யாருமே கொடுக்க முடியாத ஆஃபர்ல கொடுக்க போறாங்கன்னா வெறும் நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரி எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஒரு சாஃப்ட் ரேனியல் சாரிங்கன்னா சாஃப்ட் ரேனியல் சாரி மட்டும் கிடையாதுங்கன்னா உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாவே இந்த மாதிரி கட் ஒர்க் ஸ்டோனோட கொடுத்துருவா. இதுவும் பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன் இப்போ ஆன்லைன்ல மோஸ்ட் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தானே. ஆனா மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா எழுநூத்தம்பது ரூபாய் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல நம்ம கஸ்டமருக்காக பெஸ்ட் பிரைஸ்ல கொடுக்க போறோம். வெறும் நானூத்தி பதினஞ்சு ரூபாய் கொடுக்க போறாங்கண்ணா. சந்தேரி காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா இந்த கலர் காம்பினேஷனுக்காக தாங்க நல்லா ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கிற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஒரு சீப் அண்ட் பெஸ்டா ஒரு நல்ல குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இது எல்லாமே மார்க்கெட்ல நானூறு ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல நம்ம கஸ்டமருக்காக கிறிஸ்மஸ்ல ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்க போறோம். வெறும் இருநூத்தி முப்பது ரூபாய் கொடுக்க போறாங்கண்ணா.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாப்கார்ன் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். பாப்கார்ன் சாரிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஸ்டோனோடையும் கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாதுங்கன்னா ஒயிட் ஸ்டோனோடையும் கிடைக்கும். கலர்ஸ் பாத்தீங்கன்னா லைட்டு டார்க்னு சொல்லிட்டு பன்னெண்டு கலர் கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் மார்க்கெட்ல எங்கேயுமே லான்ச் கிடையாதுங்க. அப்படியே லான்ச் ஆனாலும் நாங்க கொடுக்குற பிரைஸுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல கொடுக்க போறோம். வெறும் இருநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் கொடுக்க போறோங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஒரு சில்க் காட்டன் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். சில்க் காட்டன் சாரிலே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் வச்சிருக்கோம். ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருநூறு ரூபாயில ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட எட்நூறு ரூபாய் வரைக்குமே கலெக்ஷன் வச்சிருக்கோங்கண்ணா. இது எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஜார்ஜெட் சாரி தாங்கண்ணா. ஜார்ஜெட் சாரிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹெவியான ஒயிட் ஸ்டோனோட கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் பாத்தீங்கன்னா கலர்ஸ் பிரைட்டான கலர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு பண்டலுக்கு பாத்தீங்கன்னா ஆறு பீஸ் தான் வரும். ஆறு பீஸுமே நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, நம்ம அதர் கண்ட்ரிக்கு பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஒரு மோஸ்ட் சிஃபான் சாரி தாங்கண்ணா பாத்துட்டு இருக்கோம். சிஃபான் சாரிலேயே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் இருக்குங்கண்ணா. ஒவ்வொரு கலெக்ஷன்லயும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு டிசைன் இருநூறு டிசைன் சொல்லிட்டு ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம். இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நீங்க நேர்ல வந்தீங்கன்னா டிட்டோ ஒரு ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணி எடுத்துட்டு போகலாம். அப்படி வர முடியாத கஸ்டமருக்கு உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கு, ஆன்லைனையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி சிஃபான் சாரியெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு சாஃப்ட்னஸா கொடுத்துருக்கோம். வெறும் நூத்தி எண்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்ப பாத்துட்டு இருக்கிறது கல்யாணி காட்டன் சாரி தாங்கண்ணா பாத்துட்டு இருக்கோம். கல்யாணி காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு பிளவுஸோட தானே கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயும் கலர்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது கலருக்கு மேல வச்சிருக்காங்கன்னா. கலெக்ஷன் யார் வேணா கொடுக்கலாம், பட் நாங்க கொடுக்குற பிரைஸுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. அதனாலே சொல்றேன், மத்த கடைகளை கம்பேர் பண்ணிட்டு நம்ம கடை விசிட் பண்ணலான்ட்டு. இதனோட கல்யாணி காட்டன் சாரி பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இப்ப கிறிஸ்மஸ் ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Super madam.
இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஒரு ஜார்ஜெட் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். ஜார்ஜெட் சாரிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் ஜாலரோட கொடுத்துருவோம். அது மட்டும் கிடையாதுங்கன்னா கலர் காம்பினேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா டபுள் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துட்டு இருக்கோம். பிளவுஸ் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல ஹெவியான ஒர்க்ல கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே இந்த மாதிரி ஹெவியான ஒர்க் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். வேற ரேட் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்ப இப்ப பாத்துட்டு இருக்கிறது லினன் ஃபேப்ரிக் தானே பாத்துட்டு இருக்கோம். லினன் ஃபேப்ரிக்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் ஜாலரோட கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயும் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்கன்னா லினன்ல பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் நம்ம கிட்ட இருநூத்தி பத்து ரூபாயில ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட எட்நூறு ரூபாய் வரைக்குமே கலெக்ஷன் வச்சிருக்கோம். அது வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா சாரில எத்தனை ரகம் இருக்கோ அத்தனை ரகமும் நம்ம அதுல்யன் சில்க்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஒரே இடத்துல. இதனோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஒரு சாஃப்ட் ரேனியல் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். சாஃப்ட் ரேனியல் சாரிலேயே பாத்தீங்கன்னா இந்த டிசைன் இப்ப மோஸ்ட் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தானே. பார்டர் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட் கலர்ல கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வித் பிளவுஸோட தாங்க நான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல நானூறு ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல ஹோல்சேல்ல பெஸ்ட் பிரைஸ்ல கொடுக்க போறோம். வெறும் முன்னூத்தி அஞ்சு ரூபாய் கொடுக்க போறோங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறத ஒரு ஜார்ஜெட்லயே நெட்டட் கிளாத் தாங்க பாத்துட்டு இருக்கோம். இது எப்பவுமே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தானே. இதுல அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா பிளவுஸ் பாத்தீங்கன்னா இப்ப இந்த மாதிரி நெட்டட்ல டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல கொடுத்துருக்கோங்க. கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா வாட்டர் கலர் மேட்சிங் தானே கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே யூனிக்கான கலெக்ஷன் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க ஒரு பொட்டிக் வச்சிருந்தாலும் சரி, புதுசா வியாபாரம் பண்ற மாதிரி இருந்தாலும் சரி, இல்ல ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்கு வேணா கூட நீங்க இந்த மாதிரி ஒரு பண்டல் கூட நீங்க ஹோல்சேலா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னா இதனோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி தொண்ணூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது குபேர பட்டு சில்க் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். குபேர பட்டு சில்க் சாரிலே பாத்தீங்கன்னா இந்த டிசைன் இப்ப மோஸ்ட் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தானே இருக்கு. ஆன்லைனுக்கே ஒரு ட்ரெண்டிங் கொடுக்கணும்னா ஒரு அப்டேட், நியூ அப்டேட் ஈரோட்ல இருக்கிற நம்ம அதுல்யன் சில்க் விசிட் பண்ணுங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குங்க. நம்ம கிட்ட இல்லாத ரகமே கிடையாது. சாரியில எத்தனை ரகம் இருக்கோ அத்தனை ரகமும் இருக்குங்க. நம்ம கிட்ட பட்டு saree, khadi cotton, pure cotton, mulmul cotton சொல்லிட்டு எக்கச்சக்கமான வெரைட்டியா வச்சிருக்கோம். இந்த மாதிரி பட்டு சாரி வெரைட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ்ல கொடுக்க போறாங்க. நீங்க எங்க தேடினாலும் கிடைக்காது. அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்டா கொடுக்க போறோம். வெறும் நானூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்க போறாங்கண்ணா. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு லைக்ரா சாரி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். லைக்ரா சாரியே பாத்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் இப்போ மோஸ்ட் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தானா. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தான் கொடுத்துட்டு இருக்கோம். தீபாவளி கிடையாதுங்கன்னா தீபாவளிக்கு அப்புறம் இப்போ கிறிஸ்மஸ்க்காக நம்ம நிறைய கலெக்ஷன் கொடுத்துருக்கோம். இது முடிஞ்ச அளவுக்கு நீங்க நேர்ல வந்தீங்கன்னா வீடியோல ஃபோக்கஸ் பண்ண முடியாத கலெக்ஷன் எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்கு. எல்லாம் பார்த்து எடுத்துட்டு போய்க்கலாம். இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி இருபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஸ்பேஸ் சில்க்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டிசைனோட தானே கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு ஃபுல்லாவே ஹெவியான ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்துட்டு இருக்கோம். பார்டர் கட் ஃபுல்லாவே உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டிசைன் தானே கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா தீபாவளியில எட்நூறு ரூபாய் எழுநூறு ரூபான்னு சேல் பண்ணிட்டு இருக்கிற கலெக்ஷன்ல இப்ப கிறிஸ்மஸ்ல பெஸ்ட் பிரைஸ்ல கொடுக்க போறோம். வெறும் முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் கொடுக்க போறோங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது கிரேப் சில்க் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். கிரேப் சில்க் சாரிலேயே பாத்தீங்கன்னா இந்த டிசைன் இப்ப கலம்கரி பேட்டர்னோட கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா கிரேப் சில்க்னாலே நானூத்தம்பது ரூபா ஐநூறு ரூபாய் இல்லாம வாங்க முடியாதுங்க. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல பெஸ்ட் பிரைஸ்ல அது ஒரு யூனிக்கான டிசைன்ல கொடுக்க போறோம். வெறும் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வித் பிளவுஸ் வித் கிரேப் சில்கோட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. நம்ம காட்டிட்டு இருக்கிறது மாதிரி டிசைன் கிடையவே கிடையாதுங்க. இதுல எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு. ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா இதுல அவைலபிள் டிசைன் எல்லாமே போட்டோவா ஷேர் பண்ணுவாங்க. அது மட்டும் கிடையாதுன்னா நம்ம கிட்ட ஆன்லைன்ல நீங்க வீடியோ கால் பார்த்து கூட எடுத்துக்கலாங்கண்ணா. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பாப்கார்ன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். பாப்கார்ன் சாரிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஸ்டோனோட கொடுத்துருவோம். அது மட்டும் கிடையாதுங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஹெவியான ஒர்க் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஆறு கலர் வரும். ஆறுமே பிரைட்டான கலர் தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க இதுல ஒரு பண்டல் கூட ஹோல்சேல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க நேர்ல வந்தீங்கனாலுமே ஸ்கிரீன்ஷாட் காட்டி இதுல ஒரு பண்டல் கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. இதனுடைய மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா நானூறு ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல பெஸ்ட் பிரைஸ்ல கொடுக்க போறோம். வெறும் இருநூத்தி எழுபது ரூபாய் கொடுக்க போறாங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது சிந்தட்டிக் பிராசோ சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். சிந்தட்டிக் பிராசோ சாரிலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கலர் காம்பினேஷனோட கொடுத்துருவோம். இது எல்லாமே மைல்டான கலர் தானே கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயும் டிசைன்ஸ் எக்கச்சக்கமான டிசைன் ஆஃப் வெரைட்டி வச்சிருக்கோம். இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா நம்ம வீடியோல சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம கிட்ட இல்லாத கலெக்ஷனே கிடையாது. சாரில உங்களுக்கு பியூர் காட்டன் வேணும், இல்ல இந்த மாதிரி சிந்தட்டிக் ஐட்டம் வேணும், காட்டன் சாரின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கலெக்ஷன் ஏ டு Z எல்லாம் ஒரே இடத்துல வச்சிருக்கோம். இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி அறுபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது சந்தேரி காட்டன் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். சந்தேரி காட்டன் சாரிலையும் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்க. நம்ம கிட்ட ஃபேன்சி காட்டன்ல ஸ்டார்டிங் நூத்தி முப்பது ரூபாயில ஆரம்பிச்சு உங்களுக்கு ஒரு பொட்டி கலெக்ஷன் வேணாலும் நம்ம அதுல்யன் சில்க்ல இருக்குங்க. இல்ல நீங்க கிஃப்ட் பர்பஸ் கொடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். இல்ல நீங்க புதுசா ஒரு ஷாப் ஓபன் பண்றீங்கன்னா சாரில எத்தனை ரகம் இருக்கோ அத்தனை ரகமும் ஒரே இடத்துல எடுத்துட்டு போய்க்கலாங்கன்னா இது எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஆர்னி பட்டு சில்க் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். ஆர்னி பட்டு சில்க் சாரிலேயே பாத்தீங்கன்னா இப்ப இந்த மாதிரி வைர ஊசி பேட்டர்ன் ஒரு நியூ அப்டேட்ல கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது இல்லைங்க முப்பது கலருக்கு மேல ரெடி ஸ்டாக்ல வச்சிருக்கோம். இதோடைய ரேட் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல நானூறு ரூபா கொடுக்குற பிரைஸ்ல நம்ம அதுல்யன் சில்க்ல இப்ப நம்ம கஸ்டமருக்காக கிறிஸ்துமஸ் ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்க போறோம். வெறும் முன்னூத்தி முப்பது ரூபாய் கொடுக்க போறோங்கண்ணா.
மேடம் நெக்ஸ்ட்டுங்க. ம்
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஒரு ரெகுலர் வேர் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். ரெகுலர் வேர் சாரி பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நூத்தி முப்பது ரூபாயில ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட முன்னூத்தம்பது ரூபா நானூறு ரூபாய் வரைக்குமே கலெக்ஷன் வச்சுட்டு இருக்காங்க. நம்ம வீடியோல எல்லாமே ஃபோக்கஸ் பண்ண முடியாதனால ஓவரால் ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கேன். இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா அதே மாதிரி நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ்ங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாது. ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க ஒரு பண்டல் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறத ஒரு பிங்க் ஜரி சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். இது ஸ்டோன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரிக்கு மேட்ச் பண்ணியே கொடுத்துருக்கோம். அது மட்டும் கிடையாதுங்க, இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டோன் மட்டும் கிடையாது, உங்களுக்கு மிரரோடையும் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா. இந்த மாதிரி ஒரு யூனிக்கான கலெக்ஷன் வேணா ஈரோட்ல இருக்கிற நம்ம அதுல்யன் சில்கை விசிட் பண்ணுங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி பதினஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
இப்போ கட்லஸ் சும்மா சாம்பிள் தான் மேடம்.
இப்ப நம்ம காட்டியிருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஓவரால் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தாங்க காட்டியிருக்கோம். காட்ட முடியாத கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ளோர்ல, ரெண்டு ஃப்ளோர்ல, மூணு ஃப்ளோர்ல எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் இருக்குங்கண்ணா. முடிஞ்ச அளவுக்கு நீங்க நேர்ல வந்தீங்கன்னா ஒரு ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணி எடுத்துட்டு போய்க்கலாங்கண்ணா.
ஓகே, நன்றி மேடம்.
நன்றிங்கண்ணா.